பாசி தம்பி, நம்ம குடும்பத்துக்கு சுயம்பு தம்பி வந்திருக்காங்க. அவங்கள வரவேற்றுக்கங்க. தொடர்ந்து வராங்க நம்ம லைவுக்கு. எப்படி வச்சு பார்ப்போமா? Bakkiyam creational சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த அம்மாவின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சுதா செல்லம் இருக்கீங்களா? வச்சுட்டு வரேன். ஏமா என்ன வேணும்? வணக்கம் வணக்கம். Bakkiyam creational சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம் சொல்றாங்க நம்ம சுதா செல்லம்.
சார்ஜ் ஓடட்டும். நல்லா தெரியுதா தம்பி? இந்த இடத்துல தான் வச்சேன், கிளியராக இல்லை சொன்னாங்க. என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை, ஒன்றும் ஆகலை. சார்ஜ் கொஞ்சம் போட்டேன், ஏறிக்கிட்டே இருக்கட்டுமேனு. ஒன்றும் ஆகவில்லை, நல்லாத்தான் தெரியுது அப்படிங்கிறாங்க. நம்ம சார்ஜு நம்ம கொஞ்சம் சொறி விட்டுக்குருவோம் அப்படின்ட்டு. நல்லா தெரியுதுன்னு சொல்கிறாங்க எனது அருமை பாசி தம்பி அவர்கள். வீட்டில் அம்மா என்ன பண்ணுறாங்க? தங்கச்சி இன்னைக்கு காலேஜ் உண்டா? காலேஜ் போயிட்டு வந்தாங்களா? சுதா சிஸ்டரும் நம்ம பாசித் தம்பி தான் இருக்காங்க. கரெக்டாக ரெண்டு லைக் அஞ்சு அப்படின்னு காட்டுது. லைக் அஞ்சுன்னு காட்டுது. எனது தங்கங்கள் ரெண்டும் பார்க்குறாங்க. ஃபோர் வந்துருச்சுப்பா, ஃபோர் வந்துருச்சு இப்போ ஃபோர்.